எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவு ஆடி கிருத்திகை சிறப்புன்னு தான் கொடுத்துருக்கோம் இல்லையா? அதை பார்த்துட்டு தான் நீங்கள் வந்திருப்பீங்க. இன்னைக்கு ஆடி கிருத்திகை சிறப்பு பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வழிபடும் முறைகள், அடுத்து பயன்கள் இதெல்லாமும் தெரிஞ்சுக்கலாங்க. ஆடி மாதத்தில் வர பண்டிகையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் எல்லாத்துலேயுமே இதுவும் ஒரு முக்கியமான விரத நாள்னு சொல்லலாங்க, பண்டிகைன்னே சொல்லலாம். இந்த நாளில் முருகப்பெருமான் கோயிலில் எல்லாத்துலேயுமே விழா எடுத்து கொண்டாடுவாங்க. மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் வந்தால் கூட இந்த நாளில் ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷங்க. அன்றைய விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அம்பிகையின் அருளும் கிடைக்குங்க. பொதுவாக கிருத்திகை விரதம் இருப்பாங்க. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு முன்பு வர பரணி நட்சத்திரத்திலே விரதத்தை துவங்கிடுவாங்க. இன்னைக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்குங்க. அதனால் இன்னைக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு நல்லதாக நடக்குங்க. குழந்தை பாக்கியம் எத்தனை பேர்த்துக்கு கிடைக்குது இல்லைங்களா? இல்லை இல்லாதவங்கெல்லாம் இன்னைக்கு விரதம் இருந்துட்டு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி விரதம் இருந்து கும்பிடுவாங்க. அதே போல் திருமணம் ஆகாத பெண்களும் கும்பிடுவாங்க. சாஸ்திர விதிப்படி பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் செவ்வாயின் அம்சங்க. அதனால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படுற திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, கர்மபுத்திர தோஷம் அனைத்தும் நீங்குங்க. கடன் தொல்லை அடியோடு நீங்க நம்பிக்கையுடன் மனமுருக பிரார்த்தனை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, சகல நன்மைகளையும் பெறலாங்க. இப்போ வேலைக்கு போகிறவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க, குழந்தை பிறந்தவங்க, இந்த வயதானவங்க, அவங்களாம் விரதம் இருக்க முடியாது இல்லையா? அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவங்க ஆலயங்களில் நடைபெறும் அபிஷேகத்தை பார்த்தாலே போதுங்க. அப்படியும் பார்க்க முடியலையா, வீட்டிலேருந்து மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. அதை வீட்லேயே நம்ம முருகனை நினச்சிட்டு கும்பிடலாம். அடுத்து நம்மளால் முடிஞ்ச அன்னதானத்தை ஒரு 2-3 பேர்த்துக்காச்சும் செஞ்சிருங்க. அது 2-3 பேருன்னு சொல்கிறது மிக குறைவு. உங்களால் முடிந்தது செய்து பயன்பெறுங்கள். ஆடி கிருத்திகையில் ஆறுமுகனை வழிபடவே தேடி வரும் நன்மை அப்படிங்கிறது ஆன்றோர் வாக்குங்க. ஆடி கிருத்திகை நட்சத்திர நாளில் ஆறுமுகனை வணங்கினால் கர்ம வினைகள் நீங்குங்க, செவ்வாய் தோஷம் அகலும், திருமண தடைகள் நீங்கும், சொந்த வீடு வாகன வசதி ஏற்படும், தொழில் அபிவிருத்தி போன்றவை சித்திக்கும் அப்படின்னு சொல்லி அடியார்கள் கூறியிருக்காங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் நல்ல அழகோடும் பொலிவோடும் காணப்படுவாங்க. அவர்களை மாதிரி நாமளும் ஆகணுமா, அழகும் அறிவும் பெற்று அந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகனை வழிபடலாங்க. மேலும் கிருத்திகை நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரங்க. சூரியனே ஆரோக்கியத்துக்கு அதிபதி தானுங்க. எனவே கிருத்திகை நட்சத்திர நாளில் நம்ம முருக வழிபாடு செய்வதன் மூலமாக நீடித்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெறலாங்க. அதனால முருகனை வழிபடலாம். அன்னைக்கு என்னென்ன பாராயணம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
ஆலயங்களுக்கு வந்து செல்ல முடியறவர்கள் வந்து சென்று அங்கு அமர்ந்து அமைதியாக படிக்கலாம். அப்படி இல்லாதவங்க வீட்டிலையே வந்து ஒளி நடவுலையும் கேட்கலாம். முருகப்பெருமானை நினைத்து வழிபட வந்து நல்லதே நடக்கும். குறிப்பாக வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், வேல் மாறல் பாராயணம் ஆகியவற்றை வந்து படிக்கிறது நல்லதுங்க. திருப்புகழ் பாராயணம் செய்வோருக்கு தீராத துன்பமும் தீருங்கிறது ஐதீகங்க. அருளை அள்ளி தரும் வள்ளலான முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்து போற்றுவோம். இந்த நாளில் முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.